மோடியோட பிம்பம் உடையுது, அதாவது பாஜகவுடைய செல்வாக்கு சரியுது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த எக்ஸிட் போலில் வந்து பாஜக வந்து ஒரு சிங்கிள் டிஜிட்டில் தான் வந்திருக்கணும், ஆனால் அப்படிலாம் இல்லை, டபுள் டிஜிட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வையை ராமசுவாமி மெய்யப்பன் முன்வைக்கிறாரு. எப்படி பார்க்குது congress இந்த விஷயங்களை?
ஃபர்ஸ்ட் இது வந்து நீங்க election எக்ஸிட் போல்லாம் வேண்டாம். முன்னாடி ஹரியானா எலெக்ஷன்ல மோடி எவ்வளோ வாட்டி கேம்பெயின் வந்தாரு, இதுக்கு முன்னாடி ஸ்டேட் கவர்மெண்ட் எங்கேயாவது ஒரு election நடந்தா மோடி எவ்வளோ ரேலி போட்டிருப்பாரு, இந்த வாட்டி மோடி தலைவர் எவ்வளோ வாட்டி ரேலிக்கு வந்தாரு, டோட்டலா எவ்வளோ ரேலி பக்கம் வந்தாரு. இந்த கூஜா தூக்குற சேனல் நார்த் இந்தியன் சேனல்லாம் மோடி படத்தை எடுத்துட்டு எல்லாமே ஜேபி நட்டா படமாக தான் இருக்கு. 3 நாளா மோடி படமே காணோம். அதாவது இவங்களுக்கு கூஜா தூக்குற சேனல்ல எல்லாமே ஜேபி நட்டா சேனல். அதுக்கப்புறம் எக்ஸிட் போலுக்கு முன்னாடி முன்னாலாம் இருந்தானே மோடி இங்கே ஓடுவார், அங்கே ஓடுவார், மேலேயும் கீழையும் குதிப்பார், அதுதான் காட்டுவாங்க எக்ஸிட் போல் ஃபுல்லாக. நேற்று வந்து இஸ்ரேலுக்கும் இப்போ ஈரான்ல என்ன நடந்ததுன்னு காட்டிட்டு இருந்தாங்க. சாஸ்திரத்துக்கு இதை 1 மணி நேரம் காட்டினாங்க. இதே உங்களுக்கு ஒரு அளவுகோல். ஒரு பயந்து போன அடங்கின நேஷனல் மீடியா எப்படி பிஹேவ் பண்ணிட்டுன்னு தான் நான் சொல்றேன். இப்போ 2 எலெக்ஷனுக்கு வருவோம். ஏதோ ஒரு தேர்தல் ஆணையம் ரொம்ப நியாயமா பண்ணிட்டுனாரு. இதோட மோஸ்ட் காம்ப்ரமைஸ்டு election கமிஷன் இருக்கவே முடியாதுன்னு உலகத்துக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் மகாராஷ்டிரா போன வாட்டி சேர்ந்து வந்திருக்கணும். அதானிக்கு தாராவி கான்ட்ராக்ட் கொடுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த நோட்டிபிகேஷன் போன வாரம் தான் வந்தது. அதுக்காக மும்பை கார்பரேஷன் எலெக்ஷனையும் நடத்தலை, ஸ்டேட் கவர்மெண்ட் எலெக்ஷனையும் தள்ளி போட்டாங்க. வயநாட்டில் election நடத்த பயம், வயநாட்டில் election நடத்தலை, எவ்வளோ தூரம் தள்ளி போட முடியுமோ முடிஞ்சிட்டாங்க. ஜார்க்கண்ட்ல முன்னாடி இருக்கிற சீஃப் மினிஸ்டர் குதிரை பேரம் பேசியிருக்கிறாரு. அதாவது எப்போது குதிரை பேரத்துக்கு கூட டாக்ஸ் போடலான்னு போட்டவங்க தானே அம்மையார். அதனால குதிரை பேரம் பேசினாங்க. அந்த சம்பாய் சோரோனை வாங்கியிருக்காங்க. இப்ப தைரியம் இருந்தா மகாராஷ்டிரா எலெக்ஷனை இதோட வச்சிருக்கணும். பயந்து போய் மகாராஷ்டிரா election வைக்கல. அந்த சமயம் பார்த்து சிவாஜி சிலை கூட விழுந்துருச்சு. சிம்பிளா வந்து என்ன மேட்டர்னா, நேத்து கூட கேப்டன் அபிமன்யூன்னு அவங்களுக்கு ஆதரவாளர், இப்போ அவர் ஆதரவாளராக இருக்கிற ஒரு சீட்ல 7 மணிக்கு டிஎஸ்பியே உட்காந்துக்கிட்டு ஓட்டு குத்திட்டு இருந்த வீடியோ எல்லா இடத்துலையும் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. election கமிஷன் அதை கண்டுக்கவே இல்லை. முன்னூறு election கமிஷனை பத்தி சொல்றேன். ராஷ்டிர இன்ஜினியர் ஒருத்தர், அவர் வந்து செப்பரேட்டிஸ்ட், தேசத்தை பத்தி பேசுற bjp இன்ஜினியர் இத்தனை நாள் ஜெயில இருந்தவரை வெளில விட்டுருக்காங்க. இன்ஜினியரை வெளில விட்டு கேம்பெயின் பண்ணுங்க, ஒரு மரும இன்டைரக்ட் அலையன்ஸ் வித் செப்பரேட்டிஸ்ட் 2 பேர், இன்ஜினியர் அதுக்கப்புறம் சாஜித் லோன், இவங்க 2 பேரையும் டீம்ல கூட்டணியில இறக்கி விட்டுருக்காங்க இந்த ஓட்டை பிரிக்கிறதுக்கு. போன வாட்டி அதே மாதிரி பண்ணி தான் இன்ஜினியர் ஜெயிலில் இருந்தார். அப்ப தேச துரோகியா இருந்து லோக்சபால அப்துல்லாவை தோக்கடிச்சாரு.
சரி, அவரை இப்ப இறக்கி விட்டு அவரை ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் குர்மீத் ரஹீம் பாபான்னு ஒருத்தர் 4-5 பொண்ணுங்களை ரேப் பண்ணி அதுக்காக 25 வருஷம் ஜெயில் கமிட் கைதி. அவருக்கு எவ்வளோ பரோல் கொடுத்துருக்காங்க ஹோம் மினிஸ்டர் அமித்ஷான்னு ஒரு லிஸ்ட் வந்திருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிலில் இருந்தது கம்மி, பரோல்ல இருக்கிறது ஜாஸ்தி. இப்ப பரோல்ல விட்டுட்டு அவர் அவர் ஆட்களை இறக்கி விட்டு bjp கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காரு அந்த குர்மீத் சிங். அதெல்லாம் வந்து நியாயமா election கமிஷன் பண்ணுதுங்க. இப்படிதான் election கமிஷன் வேலை செய்யணும். ரேப் பண்ணவனுக்கு பாபாக்கு வந்து உள்ள வந்து இது எது வெள்ளை பரோல் கரெக்டா 3 நாளைக்கு முன்னாடி அவர் bjpக்கு ஆதரவு சொல்லுவார். தேச துரோகி இன்ஜினியர் வெள்ளை விடுவீங்க, அவர் bjpக்காக கேம்பெயின் பண்ணுவார். நீங்க எங்களை ஆர்டிகல் 370 பத்தி பேசி தேசத்தை பத்தி எங்களுக்கு லெக்சர் கொடுப்பீங்க. சாஜித் லோனு அவன் ஒரு டெரரிஸ்ட், அவனோட கூட்டணி போட்டு எங்கள்கிட்ட பேசுவீங்க. இது மாதிரி கூட்டணி போட்டு ஒரு ஒரு சீட்லையும் 6 பேர் 7 பேரை நிற்க வச்சுட்டு, அதானே சொன்னேன், நாங்கள் எப்படியாவது அந்த 10% ஓட்டை மேக்கப் பண்ணிடுவோம்னு சொன்னார். ஸோ இது மாதிரி ரேபிஸ்ட்டு, இது மாதிரி தேச துரோகி தீவிரவாதிகளெல்லாம் ரிலீஸ் பண்ணி பண்றது பாஜக தான் ஒரே கட்சி, பேசுறது தேசியம். இதெல்லாம் ஸ்டேட்டட் ஃபேக்ட்ஸ். கடைசியில எவ்வளோ அது இப்போ நாங்கள் ஒரு பண்ணி காமிச்சோம் சம்பவம். நீங்க மட்டும் குதிரை பேரம் பேச மாட்டீங்க, எங்களுக்கும் குதிரை பேரம் பேச தெரியும்னு 3 மணி மட்டும் இவங்களுக்கு ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாரு. 4:30 மணிக்கு பார்த்தா rahul gandhi யை கட்டி பிடிச்சிட்டு இருந்தாரு. உங்க அந்த பேர் ஹிந்தியில பலட்வார்னு பேரு. உங்களுக்கு மட்டும்தான் வெட்ட தெரியுமா? கத்தி 2 பக்கமும் வெட்டும். அவர் தான் தலித் சமுதாய தலைவர் அசோக் தன்வர், bjpயோட தலித் ஃபேஸு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இவங்க என்ன பண்ணாரு கட்டரு, எங்களோட தலைவி குமாரி சைலஜா எங்க கட்சிக்கு வந்துருவாங்க, congress ஆன்டி தலித் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இந்த தன்வரே சொல்லிட்டு இருந்தாரு. சைலஜாவை வா வான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாரு. வா வான்னு கூப்பிட்டு இருந்தவர் election முடியறதுக்குள்ள இந்த பக்கம் தாவிட்டாரு. இது நாங்க கொடுத்தது வெறும் ஒரு சாம்பிள் தான். இத்தனை நாளா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க பாரு சம்பை சரோன்னு. இப்ப கூட உத்தவ்கிட்ட போய் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கெஞ்சிட்டு இருக்கிறாரு, திரும்பி உங்களை சீஃப் மினிஸ்டர் ஆக்கிடுறோம், சிண்டையை விட்டுடுறோம், நீங்க வாங்கன்னு. அவன் சொல்றான், நான் செத்தாலும் இனிமே bjp பக்கம் வரமாட்டேன்னு பையன் சொல்லியிருக்கிறான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.